எல்லோருக்கும் வணக்கம். நான் பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இடம் வந்துட்டு வடமேற்கு கார்னர் பிளாட்டாக இருக்குது. அதில் வீடை மேற்க பார்த்த திசையில் பில்டப் பண்ணியிருக்காங்க. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் இருக்குது. கார் பார்க்கிங் கீழேயே பயோசெப்டி டேங்க் அமைச்சிருக்காங்க. வீடு வாஸ்துபடியே அமைந்துள்ளது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் சேந்தங்குடி அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. சிவபிரிய நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. இது ஹால். ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. வீடு நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் பயன்படுத்தி தான் பில்டப் பண்ணியிருக்காங்க. இது டிவி வைக்கிறதுக்கு கேபின் கொடுத்துருக்காங்க. 54 லட்சம் சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. பெட்ரூம், கிச்சன் எல்லா ஏரியாவிலையுமே லாஃப்ட்டு, கபோர்டு வசதி அமைச்சிருக்காங்க. ப்ளைவுட் ஒர்க்கில் செஞ்சுருக்காங்க. mayiladuthurai bus ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவுலையும் கால் டாக்ஸிலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு இருக்குது. இது அட்டாச்சு டாய்லெட்டு ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அல்ட்ராடெக் சிமெண்ட்டு, டாட்டா ஸ்டீலு எல்லாமே குவாலிட்டியாக தான் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இடம் 1200 சதுரடி. அதில் பில்டிங் வந்துட்டு 1000 சதுரடி பில்டப் பண்ணியிருக்காங்க. 2 BHK ஹவுஸாக இருக்குது. வீடு வாஸ்துப்படி அமைந்துள்ளது. வார்ட்ரோப்பு அமைச்சிருக்காங்க ப்ளைவுட்டில். அடுத்து இது பூஜை ரூமு கிழக்க பார்த்து அமைச்சிருக்காங்க. ப்ளைவுட் ஒர்க் செஞ்சுருக்காங்க. செப்டி டேங்க்லாம் பயோ செப்டி டேங்காக அமைச்சிருக்காங்க. அடுத்து இது இந்தியன் டைப்பில் காமனாக ஒரு டாய்லெட் அமைச்சிருக்காங்க. அடுத்து இது கிச்சன். கிச்சன் அக்னி மூலையில் அமைந்துள்ளது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பில்டிங்கில் எந்த விதமான கிராக்ஸும் இல்லாமல் நல்லா க்யூரிங் பண்ணி பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாகவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து 2 அடி செட்பேக் இருக்குது. கிரில்லாம் வச்சு சேஃப்டியாகவே கொல்லை பக்கத்தை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹெட்ரூமும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.